ஓம் நமோ நாராயணா. சேலம் மாவட்டம் மேட்டூர் செல்லும் வழியில் காமனேரி என்னும் அழகிய கிராமம் அமைந்துள்ளது. அதன் அருகில் ஸ்ரீ யோகவன ஈசன் ஆலயமும் இருக்கிறது. ஸ்ரீ யோகவன ஈசன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள மலையான சீலாக்கரட்டில் பெருமாள் கோயில் மிகவும் பாரம்பரியமாக அமைந்துள்ளது. அற்புதமான இந்த தலத்தில் புரட்டாசி மாத நிகழ்வாக தற்போது முதல் சனிக்கிழமை பூஜைகள் நடைபெற்று வருகிறது. நடந்து செல்லும் போதே இயற்கை எழில் கொஞ்சும் அற்புதமான காற்றோடு பெருமாளின் பாசுரங்களோடு நம்முடைய மனம் கலந்து ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோபாலா என்று நம்முடைய பிரார்த்தனைகளோடு பயணிக்கிறோம். நீங்களும் சென்று மகிழுங்கள். சீலாக்கரட்டு பெருமாள் உங்களுக்கு அனைத்து வளமும் நலமும் கொடுத்து ஓய்விப்பார். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா எனும் நாமத்தில் சங்கமிப்போம் என்றும் எப்போதும்.